ரெகுலராகவே சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் காஃபி சாப்பிட்றது. காலையில் வெறும் வயிற்றுல இந்த போட்டு முழுங்கிட்டோம்னா, ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா நம்ம ஸ்கின் எல்லாமே நல்லா இருக்கும். வலுவலுப்பாக நல்லா பாருங்கள் என்ன கலர் இருக்குது, நேச்சுரலாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் பண்ணுங்கள் யுவன், ஓகேவா? கும்முன்லாம் இல்லையா தீபக்? நல்லா இருக்கு, அவ்வளோதான். சரி ஓகே, நீ மனசில் படுத்த கரெக்டாக சொல்லிடுவ தீபக். இஞ்சி டீ சாப்பிட்லாம் யுவன், ரொம்ப நல்லது. இஞ்சி காலையில் வந்து இஞ்சி டீ சாப்பிட்லாம், சுக்கு போட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ யார் அதெல்லாம் செய்கிறாப்பா? நம்ம உடம்ப பாதுகாக்கிறதுக்கு நம்ம செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும்டா தங்கம். என்ன கிளாஸா? பியூட்டிஷியன் கிளாஸ்ப்பா. ஏற்கனவே பியூட்டிஷியன் சென்டர் வச்சுருந்தேன் இல்லையா கடை, அது அப்போ வந்து கிளாஸஸ் எடுக்க கேட்டாங்க, நான் பண்ணலை. இப்போ நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கோம், டிரைவிங் போயிட்டு மீதி டைமில் கிளாஸஸ் வீட்லேயே எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு இப்போ பியூட்டிஷியன் கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ 2-3 பேர் வந்து சேர்ந்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக போக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம தெரிஞ்ச சர்க்கிளில் எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவாங்க. கும்தலடி கும்மாவா இருக்காங்களா? இப்போ பார்த்துக்கோ. ஓகே ஓகே மேகநாதன், ஒருவேளை நீ தான் டிஃப்ரெண்ட்டோ? தெரியலப்பா. 2 பேரில் அவரே கூட வந்திருக்கலாம், யுவன் கூட வந்திருக்கலாம். ஓ பற்றி ஆரம்பிச்சார் யுவன். யுவன் thank you தங்கம், அனைவருக்கும் நன்றி. இதுக்கு மேலே நான் இருந்தேன்னா யுவன் வேற வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாரு. நல்ல பிள்ளையா பேசிட்டு இருக்காரு. ஓகே யுவன், நீ நல்லா நடப்ப எனக்கு தெரியும், ஓகேவா? நீ நல்லபடியாக பேசுவ, அதுவும் எனக்கு தெரியும். உன்னோட ஐடி தான் 2 ஐடி. என் செல்லமே, என் தங்கமே, போயிட்டு வரேன், வணக்கம். உங்க என்ன மேலே அன்பு வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Yuvan, ஓகேவா? ஓகே, ரொம்ப நல்லது தங்கக்குட்டி. ஓகேப்பா. என்ன சியா சீட்ஸாப்பா? லெமன் ஹாட் வாட்டர், ஆமாம் குடிக்கலாம் தங்கம், ஆனால் வெயில் காலத்தில் குடிக்கணும். சியா சீட்ஸ் ரொம்ப நல்லது, ஓகேவா? லெமன் வந்து உனக்கு வந்து இப்போ இருக்கிற கோல்டு சீசனில் சாப்பிட்டோம்னா ரொம்ப இதாகிடும். ஆனால் ஹாட் வாட்டரில் குடிக்கிறதுனால ஒன்றும் செய்யாதுங்கிறீங்க. ஓகே, அதுவும் செய்யலாம். ஆனால் மெயின் வந்து குளிர்ச்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது வெந்தயம்ப்பா. யுவன் கரெக்டாக சொன்னார். வெந்தயம் ஸ்கின்னோட பராமரிப்பு, வயிறோட பராமரிப்பு, நம்ம சூப்பராக இருக்கும் உடம்பு. நம்ம ஹீட் அன்னன்னைக்கு பாடி ஹீட்டையும் அது சரி பண்ணிடும். அதனால பார்த்தீங்கன்னா வெந்தயத்துக்குள்ள பவர் வேறு எதுக்குமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் வெயில் காலத்தில் செய்யலாம். சியா சீட்ஸு, அப்புறம் இன்னொன்று பிஸ்தா அது இருக்கு இல்லையா, அந்த இது போட்டு தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அதெல்லாம் நிறைய இருக்குது சுஜிமா, சாப்பிட்லாம், நல்லது தான். ஓகே ஓகே, நல்லா தெரியும்மா தங்கம். அதுவும் நீங்கள் வெந்தயம் சாப்பிட்டீங்கன்னா கண்ணு நல்லா தெரியும் யுவன்.
டிமாண்டு டிமாண்டு கிரியேட் யாரு மேகா? யார சொல்ற? என்ன யார சொல்ற மேகா? எனக்கு புரியல. எனக்கு தான் தமிழ் தான் தெரியும். அப்படி இல்ல சரீஃப். ஏன்னா ஊற வச்சுட்டா பெருசா இருக்கும். நம்மளால மென்னு சாப்பிட முடியாது. சில பேருக்கு அது எனக்கு பிடிக்காது. சில பேரு அப்படியே முழுங்கிடுவாங்க. நமக்கு பிடிக்காது. ஊற வச்சா எனக்கு வந்து இதுவா இருக்கும். நான் வெறுமனே போட்டோம்னா, அது வயித்துக்குள்ள போய் எப்படியா இருந்தாலும் ஊறி செரிமானம் ஆயிடும். இன்னைக்கு காலையில போட்டோம்னா, நான் நைட் வரலும் நமக்கு வேலை செய்யும். அதே மாரி மறுநாள் காலையில போட்டீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல்லா வேலை செய்யும். அதுவே போதும்ல. அதனால. சரி ஓகே யுவன் யாருன்னு சொல்லு Yuvan. Bye to you all. Okay Deepak. Oh Megha, நீங்க யுவன் ஃபேனா? Okay okay. எல்லாமே தெரியாது. எல்லாமே ஒண்ணுமே தெரியாதவர் தான் யுவன். ஓகேவா? ரொம்ப நல்ல பிள்ளை. கிராமத்து அப்படியா? கிராமத்துல என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐயய்யோ! அப்பா பாப்பா! 500 பேர் பார்த்துட்டு இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். யுவன், நீ செய்றீங்களோ இல்லையோ சொன்னதே எனக்கு சந்தோஷம். ஓகேவா? 5 பேர் பார்த்தாலும் சந்தோஷம் யுவன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க கிராமத்து மக்கள் எல்லாம் நான் கேட்டதா சொல்லுங்க. எந்த ஊர் கிராமம்னு சொல்லுங்க யுவன். அவங்க எல்லாருக்கும் thanks சொன்னேன்னு சொல்லிருங்க. ஓகேவா? சொல்றா, சொல்றா. ஓகே. அதெல்லாம் ஒண்ணும் வராது. ஏய் இது இது வந்து இது யாரோலே என்கிட்ட அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. இல்ல இவன் ஐயோ! பேர் வரமாட்டேங்குதே. இளவரசனா? ஏய் இளவரசன் தானே, ஒழுங்கா சொல்லிரு இளவரசன். நீ தானே இப்படிலாம் கேள்வி கேட்ப என்னைய. யுவன் ஃப்ரெண்ட் அது என்னது யுவன்? யுவன் இது என்னது? எனக்கே புரியல. கோபால், தூக்கம் வரல கோபால். நான் இன்னைக்கு லேட்டா தான்.